Chutney அரைக்க, மசாலா அரைக்க மிக்சி கிரைண்டர் தேவையில்ல, அம்மிக்கல் தேவையில்ல, கரண்ட்டு கூட தேவையில்லைங்க. அதை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் உங்களோட நேரத்தையும் உங்களோட கஷ்டமான வேலையும் ஈஸியாக்கி கொடுக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் முதல் டிப்புக்கு இந்த மாதிரி கப் அண்ட் சாசர் எடுத்திருக்கேன். நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி வாங்கி வச்சுருப்போங்க. நம்ம கிச்சன் சின்னதாக இருக்கும், இல்லைனா ஷெல்ஃபில் இடமெல்லாம் பத்தாமல் இருக்கும். இருந்தாலும் இந்த கப் அண்ட் சாசரை நம்ம இது போல் அடுக்கி வச்சுருப்போம். நீங்கள் இந்த மாதிரி கப் அண்ட் சாசரை இந்த மாதிரி தனித்தனியாக அடுக்கி வச்சிங்க அப்படின்னா இது அதிக அளவு இடத்த அடைச்சிக்கும். இது ரொம்ப சிம்பிளாக அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி அந்த பிளேட் எல்லாத்தையும் ஒன்றா செட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் என்கிட்ட இருக்கிற இந்த கப்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா அரேஞ்ச் பண்ண போகிறேன். இந்த கப்ஸ் எல்லாத்தையும் ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்கிற மாதிரி வைக்க போகிறோம். இதோட ஹேண்டில் எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று வரணுங்க. இப்போ நீங்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்கிற கப்போட ஹேண்டில் மேல் பக்கமாக இருக்கும். அடுத்து வரக்கூடியது எல்லாமே அந்த கப்போட அந்த வாய்ப்பகுதிக்குள்ளே நுழையிற மாதிரி. இப்போ நாளையும் நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இது போல் நீங்கள் அடுக்கும்போது உங்களோட ஷெல்ஃபில் அதிக அளவு இடத்த எடுத்துக்காது. இது பார்க்கவும் நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்குங்க. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சூப்பரான இடத்த அடைக்காமல் அழகாக நம்ம ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஐடியாங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்த டிப்புக்கு செலோடேப் எடுத்திருக்கேன். செலோடேப் யூஸ் பண்ணுற நிறைய பேர் இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டுவோம். என்னென்னா இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை தேடிட்டே இருப்போம். சில நேரம் அது சுத்தமாக கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி டைமில் நம்ம ரொம்பவே டென்ஷன் ஆகும். இனி அப்படி செய்ய தேவையில்லைங்க. இது ரொம்ப சுலபமாக கண்டுபிடிக்கலாம். இந்த செல்லோடேப்போட ஸ்டார்டிங் பாயிண்டில் நம்ம ஏதாவது குத்திலாம் வச்சுருந்தோன்னா அதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் குத்தி வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணிக்கோங்க. செல்லோடேப்பை கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே ஒரு 5 நிமிஷம் போல் வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் கழித்து இதை எடுத்து பாருங்கள். இந்த செல்லோடேப்பில் இருக்க அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் அழகாக நம்ம கையில் கிடைக்கும். இது ஒரு சூப்பரான ஹேக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இதை நம்ம எடுத்துடலாம். மறுபடியும் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த செல்லோடேப்போட அந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் மாட்டி விட்டுருங்க. நான் இப்போ இதில் மாட்டியிருக்கிறது ஹேர்பின் தான். இதை நான் கட் பண்ணுறதுக்காக இதில் மாட்டி விட்டுருக்கேன். இப்போ இதையே நான் இதை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த ஹேர்பின்னை உள்ளே தள்ளிட்டு இப்போ இந்த செல்லோ டேப்பை மேலே வச்சு ஒட்டி விட்டுரு. இப்போ நம்ம இதை அடிக்கடி தேடணுங்கிற அவசியம் இருக்காது. இது போல் நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை இதில் குத்தி வச்சுருங்க, அடிக்கடி தேட வேண்டாம். அடுத்த டிப்புக்கு மொபைல் ஃபோன் எடுத்திருக்கேன். நம்மளோட ஃபோன் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணும்போது பழசாயிடும். அது மட்டும் இல்லை, நம்ம ஏதாவது வேலை செஞ்சுட்டு நம்ம கையில் இருக்கிற எண்ணெயோ இல்லை ஏதாவது பொருளோ பட்டுருச்சுன்னா அது பிசு பிசுன்னு இருக்கும். நம்ம கை ரேகைகள் அங்கங்கே பட்டு கூட நமக்கு சில நேரம் ஃபோன் ஹேங் ஆன மாதிரி இருக்கும். நம்ம என்ன தான் ஃபோனில் டச் பண்ணாலும் சில நேரம் ஹேங் ஆகிட்டே இருக்கும், மூவ் ஆகவே ஆகாது. இதுக்கு காரணம் அந்த ஃபோனில் நம்மளோட கை அச்சு, எண்ணெய் கரை அப்படின்னு நிறையா பட்டிருக்குங்க. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம எந்த லிக்விடும் சொல்யூஷனும் வாங்க தேவையில்ல. நம்ம முகத்துக்கு பூசுகிற பவுடரை கொஞ்சமாக இது போல் தூவி விட்டுக்கோங்க. கேமரால படாதவாறு தூவி விட்டுக்கோங்க. இப்போ இதை உங்கள் கைகள்னால லேசாக இது போல் அந்த மொபைல் ஃபோன் ஃபுல்லாக ரப் பண்ணி கொடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஃபோனில் இருக்கிற அந்த எண்ணெய் கரை, நம்ம கைகளோட விரல் அச்சு எல்லாத்தையும் இந்த பவுடர் அழகாக எடுத்துரும். இப்போ நீங்கள் இந்த டச் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு புது ஃபோனோட டச் மாதிரி இருக்குங்க. அந்த அளவு ஷைனாக பளபளன்னு இருக்குங்க. இது சூப்பரான ஒரு ஐடியா. நீங்கள் ஃபோனெல்லாம் ரீசேல் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட பல வருஷ பழைய ஃபோன் கூட பார்க்குறதுக்கு புது ஃபோனாக தெரியும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஃபோனோட பின் சைட்லேயும் நான் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணியிருக்கேன். நீங்களே பாருங்கள் பின்னாடி எந்த அளவு அழுக்கு கரைன்னு இருக்குதுன்னு. இதை இந்த பவுடரை யூஸ் பண்ணி நல்லா ஒரு சுத்தமான காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த ஃபோன் பார்க்குறதுக்கு புது ஃபோன் மாதிரி இருக்கும். பார்க்கவே நல்லா பளபளன்னு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நான் இந்த மாதிரி துப்பட்டா எடுத்திருக்கேன். காலேஜ் போகிறவங்க, ஆஃபீஸ் ஒர்க் போகிறவங்கன்னு நம்ம எல்லாருமே அதிகமாக இப்போ சுடிதார் யூஸ் பண்ணுவோம். அப்படிப்பட்டவங்க நம்ம கண்டிப்பாக துப்பட்டாவை பின் பண்ணுவோங்க. நீங்கள் துப்பட்டா நைஸாக யூஸ் பண்ணுறீங்க, அதில் அடிக்கடி பின் பண்ணும்போது துப்பட்டா கிழிஞ்சு போயிடுது அப்படின்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம துப்பட்டாவை பின் பண்ணும்போது இது போல் கேர்ஃபுல்லாக பின் பண்ணோன்னா துப்பட்டா கிழியாதுங்க. ரொம்ப நாளைக்கு துப்பட்டாவை நம்ம யூஸ் பண்ணலாம். துப்பட்டா பின் பண்ணுற ஊக்கு எல்லாத்துலேயும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஊக்கு உங்கள் துப்பட்டாவில் மாட்டவே மாட்டாது. ஊக்கோட பின் சைடில் இந்த மாதிரி நெயில் பாலிஷை நல்லா திக்கான கோட்டிங்காக கொடுத்துருங்க. இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும். இந்த ஒரு பொருள் தடவி வச்சிங்கனாலே போதுங்க. இந்த ஊக்கில் அந்த துணி எதுவும் மாட்டாது. துப்பட்டாக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம யூஸ் பண்ணுற சில்க் சாரீ, நைஸான சாரீ, எந்த சாரீ பின் பண்ணாலும் இந்த மாதிரி நெயில் பாலிஷை கோட் பண்ணிவிட்டு பின் பண்ணுங்கள். அது துணியோட அந்த கேப்பில் போய் மாட்டாது. இதனால துணிகள் கிழியாதுங்க. குறிப்பாக நீங்கள் துப்பட்டால அடிக்கடி கிழிஞ்சு போகாமல் இருக்க இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட துப்பட்டா ரொம்ப நாளைக்கு கிழியாமல் புதுசாக இருக்கும். அடுத்தது நம்ம வீட்டில் லெமன் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். நீங்கள் என்ன தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் லெமனை நம்ம குறிப்பிட்ட டைமில் யூஸ் பண்ணுறோன்னா இதோட கலர் மாறிடுங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப ட்ரை ஆகி காஞ்சி போன மாதிரி ஆகும். இனிமேல் அப்படி ஆகாதுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். லெமன் ஒரு மாதம் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதோட கலர் மாறாது, காஞ்சி போகாதுங்க, அழுகியும் போகாது. இதுக்கு நான் எடுத்துருக்கிறது இந்த மாதிரி கிளிங் ரேப்புங்க. இந்த ரேப்பை நம்ம இது போல் இந்த லெமனை சுற்றி நல்லா சுற்றி வச்சிடணும். நம்ம இதை கடைகளில் நீங்கள் கிளிங் ரேப்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. இது நம்ம பழங்கள், நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு சில பொருட்கள்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதை தான் நான் இப்போ இந்த லெமனை சுற்றியும் யூஸ் பண்ணியிருக்கேன். இது போல் இந்த எலுமிச்சை சுற்றி நான் இந்த கிளிங் ரேப்பை நல்லா ரோல் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம டைரெக்டாக ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுக்கலாங்க. நீங்கள் இதுக்குன்னு டப்பாவில் போடணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாம். இந்த ரேப் போட்டிருக்கிறதுனால ரொம்ப நாளைக்கு லெமன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அடுத்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் அடிக்கடி இந்த பிரச்சனையே ஏற்படுங்க. நம்ம chutney க்கு இந்த மாதிரி வதக்கி வச்சுருப்போம். அந்த டைம் பார்த்து கரண்ட்டு போயிடும். அப்படி இல்லைன்னா மிக்சி ஒழுங்காக வேலை செய்யாது.
இந்த மாதிரி டைமில் நீங்கள் டென்ஷனே ஆக தேவையில்ல, இதை நம்ம ஈஸியாக சரி பண்ணலாம். இது போல் நான் chutney வதக்கிட்டு இருக்கும்போது கரண்ட் இல்லை, அந்த டைமில் நான் இதை தான் ட்ரை பண்ணேன். இப்போ இந்த chutney க்கு அரைச்சி வதக்கியிருக்கிற இந்த வரமிளகாயை நம்ம வெளியில் எடுத்துடலாம். மறுபடியும் நான் அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். லேசாக ஹீட் பண்ணிக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. காரத்துக்கு நம்ம கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஏன்னா வரமிளகாய் நம்ம அரைக்க முடியாது, அதனால் இந்த பவுடர் நான் சேர்த்துருக்கேன். இந்த வரமிளகாயை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, இதை நீங்கள் தாளிக்கும் போது பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த chutney நல்லா ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம இது போல் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி நீல வாக்கில் இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் தான் எடுத்துருக்கிறேன். பொதுவாக நம்ம வீட்டில் ஏதாவது பொருட்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அப்படி இருக்கிற ஒரு பாட்டிலை நீங்கள் இது மாதிரி விஷயத்துக்காக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டப்பாக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த வதக்கி வச்சுருக்கிற chutney க்கு தேவையான எல்லா பொருட்களையும் உள்ளே போட்டு விட்டுருங்க. இப்போ இந்த நீளமான பாட்டிலை நம்ம சூப்பராக மிக்சி ஜார் மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். இது நம்ம அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் பூரி தேய்க்கிற கட்டை இருந்தால் எடுத்துக்கோங்க. இது இல்லை அப்படின்னா நீங்கள் பருப்பு கடையிற மத்து வச்சுருக்கீங்கன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த குச்சி மாதிரி இருக்கிறத பயன்படுத்தி இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் நல்லா இது போல் குத்தி குத்தி நல்லா ரொட்டேட் பண்ணி எடுங்கங்க. இது ரொம்ப சுலபமாகவே நைஸ் ஆகிடும். ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க. நீங்கள் குழந்தைங்கிட்ட கொடுத்தா கூட அழகாக இது நல்லா நசுக்கி கொடுத்துருவாங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக நம்மளோட chutney ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நம்ம டம்ளர் யூஸ் பண்ணி இன்னொரு chutney கூட நம்ம ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்போம். கரண்ட் இல்லாத டைமில் chutney அரைக்க முடியாத நேரங்களில் நீங்கள் இது போல் ட்ரை பண்ணுங்கள். மிக்சி உங்ககிட்ட ரிப்பேராக இருக்குனாலோ, கிரில்லனா அம்மிக்கல் இல்லைனாலோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இதை தெரிஞ்சுக்கட்டுங்க, அவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை செய்யும் போது இந்த மாதிரி நீல வாக்கில் இருக்க பாட்டில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் chutney எதுவும் வெளியில் தெரிக்காது. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சுருப்போம். இதை நம்ம முட்டை பீட் பண்ணுறதுக்காக மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம். இதை நம்ம சூப்பரான ஒரு கரண்டியாக இன்றைக்கி மாற்ற போகிறோங்க. நம்ம சில நேரம் மாவுலாம் எடுக்கும்போது கரண்டி இல்லைனாலோ இல்லை கரண்டி கொஞ்சம் ஈரமாக இருக்குதுனாலோ அந்த டைமில் இந்த விஸ்கை நம்ம மாவு எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் கோதுமை மாவு, கடலை மாவு, எந்த மாவாக இருந்தாலும் அதை எடுக்கிறதுக்கு இந்த விஸ்கை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இந்த விஸ்கை இந்த மாவோட உள்பகுதியில் குத்தி விட்டுருங்க. நல்லா இப்போ இதை நீங்கள் குத்திட்டு ஒரு ரொட்டேட் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த மாவு எல்லாமே அழகாக அந்த விஸ்குக்குள்ளே வந்துடும். இதை நம்ம எடுத்ததுக்கப்புறம் வெளியில் மாவு சிந்தாது. இதை அப்படியே இன்னொரு பவுலுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த விஸ்கை நீங்கள் இது போல் கரண்டியாகவும் சமயத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.